மாரி சீரியலில் என்ன நடந்ததுன்னு பார்க்கலாம் வாங்க, வீடியோக்குள்ளே போகலாம். துர்கா சொல்லிக்கிட்டு இருக்காங்க, சூர்யா என்கிட்ட தப்பாக நடந்துக்க பார்த்தாருன்னு.
இதை
கேட்டதும் சூர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. இவ சொல்றது எல்லாமே பொய். தாரா கேட்குறாங்க, ஆமாம் இவன் உன்கிட்ட நெருங்கி பழகுனதுக்கு என்ன ஆதாரம் இருக்குது? தப்பாக நடந்துக்கிட்டான்னு சொல்றீங்கல்ல, அதுக்கு ஆதாரம் ஏதாவது இருக்குமில்ல, என்ன சொல்லுன்னு கேட்குறாங்க தாரா. கல்யாணத்துக்கு வந்திருக்கிற ஊர்க்காரங்களும் எல்லாரும் கேட்குறாங்க, நீ இப்படி ஒரு பழிய சொல்றியே, இதில் என்ன உண்மை இருக்குன்னு கேட்குறாங்க. துர்கா ஒவ்வொன்றும் நடந்தது எல்லாம் சொல்ல சொல்ல சூர்யா அப்படியே அதிர்ச்சியோடு நிற்கிறாங்க. இது எல்லாமே எனக்கும் மாரிக்கு மட்டும் தெரிஞ்ச ரகசியமாச்சே, இவளுக்கு எப்படி இதெல்லாம் தெரிஞ்சிருக்கும்? மாறி நடந்ததை சொல்ற மாதிரி இவ அப்படியே சொல்றாளேன்னு அதிர்ச்சியோட நின்றுட்டு இருக்காங்க சூர்யா. அதுல ஊர் பெரியவங்க வந்து சூர்யா கிட்ட கேட்குறாங்க, ஆமா என்ன இவ சொல்றதெல்லாம் உண்மைதானான்னு கேட்கும்போது சூர்யா மறுப்பு தெரிவிக்காம ஆமா சொல்றதெல்லாம் உண்மைதானுங்கிறாங்க. இவரை பத்தின சொன்ன ஆதாரங்கள் போதுமா, இல்லை இன்னும் ஏதாவது ஆதாரங்கள் வேணுமா? இதுக்கு மேல ஒரு ஆதாரம் தேவைன்னா அவர் தொடையில ஒரு மச்சம் இருக்கும் பாருங்க. துர்கா சொன்னதும் இதை கேட்டதும் சூர்யா அப்படியே அதிர்ச்சியோட நிற்கிறாங்க. என்னது இவ்வளவு ஒரு அங்க அடையாளங்கள் சொல்றாளேன்னு யோசிக்கிறாங்க.
இவ
சொல்றது உண்மையான நம்ம போய் பார்த்தே ஆகணும் வாங்க அப்படின்னு சொல்லி தனியாக கூட்டிக்கிட்டு போய் அந்த அடையாளத்தை பார்க்குறாங்க. ஆமா இவங்க சொல்றது உண்மைதான்ங்கிறாங்க.
இதுக்கு மேலேயும்
இன்னும் ஏதாவது ஆதாரம் வேணுமான்னு கேட்கும்போது அப்ப தாரா வந்து முன்னால சொல்றாங்க, இவ சொல்றது எல்லாம் எப்படி நம்புறதுங்கிறாங்க. என்னம்மா ஒரு பொண்ணு இந்த அளவுக்கு அடையாளம் ஆதாரம் அங்க அடையாளங்களை சொல்லிக்கிட்டு இருக்காங்க, நீங்க இன்னமும் நம்பலைன்னா எப்படி?
சூர்யா
சூர்யாவும் ஆமான்னு சொன்னதுக்கு அப்புறம் இதுக்கப்புறமா அந்த பொண்ணை ஹாஸ்பிட்டல் கூட்டிக்கிட்டு போய் செக் பண்ணி பார்த்து அசிங்கப்படுத்த போறீங்களா? இவ்வளவு ஒரு அங்க அடையாளம் ஆதாரம் சொன்னதுக்கு அப்புறமா இந்த சூர்யா புஷ்பா கழுத்துல தாலி கட்ட அனுமதிக்க மாட்டோம், அவர் துர்கா கழுத்துல தான் தாலி கட்டணுங்கிறாங்க.
யாரும்
ஹாசினியும் முன்னால வந்து நானும் ஒரு உண்மையை சொல்ல போறேங்கிறாங்க.
ஹாசினி
ஹாசினி நமக்கு தான் சப்போர்ட் பண்ணுவா அப்படின்னு நினைக்கிறாங்க. ஹாசினி இல்ல அப்பப்ப துர்காவை கூட்டிட்டு போய் தனியே பேசிட்டு இருப்பாங்க சூர்யா மாமா. ஹாசினி சொன்னதை கேட்டு சூர்யா அதிர்ச்சி அடைகிறாங்க. என்ன ஹாசினி நீயே எனக்கு எதிராக பேசுற? அச்சோ மாமா என்னை மன்னிச்சிடுங்க, நீங்க எப்படியாவது துர்கா கழுத்துல தாலி கட்டினா போதுன்னு தான் இப்ப நான் நினைக்கிறேன். அவ கழுத்துல நீங்க தாலி கட்டி அவ கூட சந்தோஷமா வாழணுங்கிறதுக்காகத்தான் நான் இத்தனை பேர் மத்தியிலையும் நான் உங்களை பத்தி பொய் சொல்லிட்டேன். சூர்யா துர்கா கிட்ட தனியா பேசுறேன்னு கூட்டி போறாங்க. துர்கா நீ என்னை கல்யாணம் பண்ணிக்கணுங்கிற ஆசையில தானே இப்படி ஒரு பொய்யை சொல்லிட்டு இருக்கிற? நீ சொல்ற பொய்யால உன்னை கல்யாணம் பண்ணிக்கிறதுக்கு எனக்கு சுத்தமா விருப்பமே இல்லை. நான் புஷ்பா கூட தான் வாழ விரும்புறேன், அவ கழுத்துல தாலி கட்டி அவளை தான் என் மனைவியா ஏத்துக்க விரும்புறேன். நீ சொன்னதெல்லாம் பொய்ன்னு எல்லாரும் முன்னாடியும் ஒத்துக்க துர்கா. சூர்யா சொன்னதை கேட்ட துர்கா நான் அப்படியெல்லாம் சொல்ல முடியாதுங்கிறாங்க.
இந்த
பார் தம்பி, நீ பேசுனதெல்லாம் போதும், நீ துர்கா கழுத்துல தான் தாலியை கட்டணும், முதல்ல துர்கா கழுத்துல தாலியை கட்டு. சூர்யா எதுவும் பேச முடியாம நிலைமையில இருக்காங்க. அப்ப தாரா வந்து சொல்றாங்க, இங்க பாரு இந்த கல்யாணமே நடக்கலினாலும் பரவாயில்ல, துர்கா கழுத்துல மட்டும் சூர்யா தாலியை கட்ட மாட்டான்னு எல்லார் முன்னாடியும் சொல்லிடுறாங்க தாரா.
துர்கா என்னம்மா
பேசிட்டு இருக்கீங்க, நீங்க வயசுல பெரியவங்க தானே, உங்களுக்கு தெரியாதது எதுவும் கிடையாது, நாங்க சொல்லித்தான் தெரியணுமா என்ன? ஒரு பொண்ணுக்கு நியாயம் கிடைக்க வேண்டாமா?
எல்லாரும்
முன்னாடியும் அவளுக்கு நடந்தது என்னவோ அதை சொல்லிக்கிட்டு இருக்கா.
அதை
கேட்டு துர்கா கழுத்துல தாலியை கட்டுன்னு சொல்றதை விட்டு போட்டு கல்யாணமே நடக்காதுன்னு சொல்றீங்க.
நீங்க
நினைக்கிறது எதுவுமே நடக்காது, நடக்கவும் விட மாட்டோம். இப்ப சூர்யா துர்கா கழுத்துல தான் தாலி கட்டணும், கட்டாம நாங்க விட போறதில்ல.
இது
இவங்கெல்லாம் சொல்றதை கேட்டதும் புஷ்பா அதிர்ச்சியோட நிக்கிறாங்க. ஐயோ என்னம்மா இப்படி எல்லாம் பேசிட்டு இருக்காங்களே, இப்ப என்னதான் பண்றதுங்கிறாங்க.
ஆமா, துர்கா உடம்புல இருக்கிற மாறி தான் இப்படி பேச வைக்கிறா, பேசிட்டு இருக்கா. நானும் முடிஞ்ச வரைக்கும் என்னால எவ்வளவுக்கு எவ்வளவு இந்த ஊர்க்காரங்க மத்தியில பேச முடியுமோ அவ்வளவுதான் பேசிட்டு இருக்கேன். ஆனா ஊர்க்காரங்க எல்லாருமே துர்காவுக்காக தானே சப்போர்ட் பண்ணி பேசுறாங்க. பத்தாததுக்கு இந்த ஹாசினி வேற வந்து சூர்யாவை தப்பு தப்பா சொல்றா. இந்த சூர்யா துர்காவை தனியா கூட்டிக்கிட்டு போய் வெகு நேரம் கழிச்சு தான் திருப்பி கூட்டிட்டு வருவான்னு எல்லார் மத்தியிலையும் இவ ஒரு சாட்சி சொல்லிட்டு இருக்கா. இந்த பக்கம் பேசுறதா அந்த பக்கம் பேசுறதான்னு ஒரு சூழ்நிலை புரியாம இப்ப இக்கட்டான நிலைமையில இப்ப நான் தான் நிக்கிறேங்கிறாங்க தாரா. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளேயா சூர்யாவுக்கும் துர்காவுக்கும் கல்யாணத்தை பண்ணி ஆகணும். துர்கா நீ மணமேடைக்கு போ, சூர்யா தம்பி நீங்களும் போங்கங்கிறாங்க. துர்கா மணமேடைக்கு போறாங்க. சூர்யா எதுவும் பேசாம அமைதியா நின்னுட்டு இருக்கிறாங்க. தேவி பார்த்துட்டு அப்பா வாங்கப்பா, ஏப்பா நின்னுட்டு இருக்கீங்க, துர்கா அம்மா கழுத்துல தாலியை கட்டுங்கன்னு கூப்பிடவும் இஷ்டமே இல்லாம சூர்யாவும் தேவி சொன்னதுக்காக போய் கிட்ட வர்றாங்க. நாமும் இவ்வளவு நேரமா போராடி பார்த்தாச்சு, இப்ப துர்கா கழுத்துல சூர்யா தாலியை கட்டிட்டா மாரியோட ஆட்டம் அட்டகாசம் மறுபடியும் திரும்பிடும். துர்கா கழுத்துல தாலியை கட்டக்கூடாது, திரும்பவும் துர்கா இந்த வீட்டுக்குள்ள வரக்கூடாதுன்னு நாமளும் எவ்வளவோ போராடி பார்த்தாச்சு. ஆனா திரும்ப திரும்ப இப்ப சூழ்நிலை துர்காவை கொண்டு மணமேடையில உட்கார வச்சிருச்சு. நான் என்ன செய்யறதுன்னு புஷ்பா கண்கலங்கி அழுதுகிட்டு இருக்கிறாங்க. மேடம் என்ன நீங்க எதுவும் பேசாம அமைதியா இருக்கீங்களே? புஷ்பா நான் என்ன பேசாம அமைதியா இருக்கான்னு நினைச்சேன், உனக்காக நானும் எவ்வளவு சப்போர்ட் பண்ணேன். ஆனா ஊர்க்காரங்க எல்லாரும் ஒண்ணு சேர்ந்துட்டு இப்ப துர்கா கழுத்துல தான் தாலியை கட்டணும்னு சொல்லிட்டு இருக்காங்க.
உனக்கு
நான் எவ்வளவோ சப்போர்ட் பண்ணேன், பார்த்துட்டு தானே இருக்கேன். ஊர் ஜனங்க மொத்த பேரும் இப்ப துர்கா பக்கம் திரும்பிட்டாங்க. இப்ப என்னால ஒண்ணுமே பண்ண முடியாத சூழ்நிலையில நான் நிக்கிறேன். தாரா நடந்தது எல்லாம் நினைச்சு சரியான எரிச்சலும் கோவமா நிக்கிறாங்க. ஐயரு சூர்யா கையில தாலியை எடுத்து கொடுக்குறாங்க. இந்தாங்க கெட்டி மேல கெட்டி மேலங்கிறாங்க. நல்ல நேரம் முடியறதுக்குள்ளையா இந்த தாலியை கட்டுங்கிறாங்க. சூர்யா தாலி எடுத்து கையில வச்சு துர்கா கழுத்துல கட்டாம வச்சு பார்த்துக்கிட்டே இருக்காங்க.
தம்பி
நல்ல நேரம் முடியறதுக்குள்ளையா பொண்ணு கழுத்துல தாலியை கட்டுங்கிறாங்க ஐயரு. தேவியும் அப்பா துர்கா அம்மா கழுத்துல தாலியை கட்டுங்கப்பா அப்படின்னு தேவி பாப்பா சொன்னதும் வேற வழியே இல்லாம சூர்யாவும் துர்கா கழுத்துல தாலியை கட்டிடுறாங்க. ஹாசினி, பார்வதி, தேவி இவங்க எல்லாரும் பார்த்து சந்தோஷப்படுறாங்க. என்ன துர்கா, நீ நினைச்ச மாதிரியே என் கையால நீ தாலி வாங்கிட்டீல, எனக்கு விருப்பம் இல்லாம தான் உன் கழுத்துல நான் தாலியை கட்டியிருக்கேன். ஆனா என் மனசுல இல்லாத உன்னை நான் எந்த காலத்துலயும் உன்னை பொண்டாட்டியா ஏத்துக்கவே மாட்டேன். சூர்யா அங்கிருந்து கோவத்தோட கிளம்பி எந்திரிச்சு போயிடுறாங்க. தாரா துர்காவை பார்த்து மறுபடியும் நீ என் வீட்டுக்கு தானே வரப்போற, அப்ப இருக்கு உனக்கு, உன்னைய ஓட ஓட எப்படியெல்லாம் விரட்ட போறேன் பாருன்னு அப்படியே வில்லி முகத்தை காட்டுறாங்க தாரா.
புஷ்பா
சொல்றாங்க, இனிமே எனக்கு அந்த வீட்டுல என்ன வேலை, நான் கிளம்புறேங்கிறாங்க. ஐயோ இரு புஷ்பா, இனிமே தான் உனக்கு அந்த வீட்டுல வேலை இருக்கு, பொசுக்குன்னு போறேன்னு சொல்றியே, எவ்வளவு சீக்கிரமா இந்த துர்காவை ஓட ஓட விரட்டுறமோ அவ்வளவு சீக்கிரம் விரட்டிட்டு சூர்யா ஒண்ணு இவ கழுத்துல விருப்பப்பட்டு தாலியை கட்டல, அதனால இவளை எப்பவும் சூர்யா ஏத்துக்க போறதும் இல்லை.
புஷ்
கூடிய சீக்கிரம் இவளை ஓட ஓட விரட்டிட்டு அந்த இடத்துல திரும்ப உன்னை கொண்டு வந்து குறை வைக்கிறேன். தாரா புஷ்பாவை சமாதானப்படுத்தி கூட்டிட்டு போறாங்க.
சூர்யாவும்
துர்காவும் வீட்டுக்கு வராங்க. அவங்களுக்கு ஆரத்தி எடுக்கிறதுக்கு பார்வதி ஹாசினியை போய் ஆரத்தி கரைச்சிட்டு வாமாங்கிறாங்க. ஆமா, விருப்பமே இல்லாத நடந்த கல்யாணத்துக்கு ஆரத்தி ஒண்ணுதான் குறைச்சலா. கோவத்தோட சூர்யா அங்கிருந்து வீட்டுக்குள்ள போயிடுறாங்க. சூர்யா எதுவும் முறையா தான் நடக்கணும், இப்பதான் கல்யாணமாகி புதுசா வீட்டுக்குள்ள வர்றீங்க, ஆரத்தி எடுத்து தான்ப்பா உள்ள போகணும். பார்வதி சொன்னதுனால அவங்க பேச்சை மீற முடியாத சூர்யா எரிச்சலோடும் கோவத்தோடும் அங்க நின்றுட்டு இருக்கிறாங்க. ஹாசினி ஆரத்தி எடுத்துட்டு இருக்காங்க. இந்த பக்கம் புஷ்பா, தாரா இவங்கெல்லாம் பார்த்துட்டு சரியான எரிச்சலோடு நிக்கிறாங்க. தேவி துர்கா கையை பிடிச்சு வாங்கம்மா வீட்டுக்குள்ள போலான்னு கூட்டிட்டு போறாங்க. துர்காவுக்கு கொஞ்சம் மனசுல ஒரே பதட்டம்.
சூர்யா
விருப்பப்பட்டும் இன்னும் என் கழுத்துல தாலி கட்டல, வேண்டா வெறுப்பா தான் என் கழுத்துல தாலியை கட்டியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் இந்த வீட்டில் புஷ்பா தாரா ரெண்டு பேருமே, தாராவுக்கும் புஷ்பாவுக்கும் இந்த கல்யாணத்தில் விருப்பம் இல்லை. அதனால ரெண்டு பேரும் சேர்ந்து கூட்டு சதி பண்ணி நம்மளை இந்த வீட்டில் இருக்க விடாமல் ஏதாவது சதி திட்டம் பண்ணுவாங்கன்னு நினைக்கிறாங்க. ஆனாலும் இவங்களை எப்படி சமாளிக்க போறோமோ தெரியலன்னு பதட்டத்தோடு இருக்காங்க. தேவி கேட்குறாங்க. தேவி பாப்பா ஓடி வந்து, அம்மா நீங்கள் எனக்கு அம்மாவாக கிடைச்சதுக்கு நான் ரொம்ப சந்தோஷப்படுறேன். இதுக்கு எல்லாம் காரணம் எங்கள் மாரியம்மா தான். உங்களை எங்கள் வீட்டுக்கு எனக்கு அம்மாவாக கொண்டு வந்திருக்காங்கன்னு சந்தோஷப்படுறா தேவி பாப்பா.